வணக்கம் மக்களே, டூருக்கு வந்து இன்றைக்கி 4வது நாளுங்க. இன்றைக்கி என்ன கோயில் பார்க்க போகிறோன்னா, குருராயர் அப்படின்னு எல்லாராலும் அன்பு அழைக்கப்படுகின்ற ஸ்ரீ ragavendra சுவாமிகளுடைய பிருந்தாவனம் இருக்கக்கூடிய மந்திராலயம் கோயில் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. நாங்கள் GV tour planners அப்படின்ற நிறுவனம் மூலயமா தான் இந்த டூருக்கு வந்திருக்கோங்க. இந்த டூரில் ஆந்திரா கர்நாடகா பார்டரில் இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்லாம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி டூருக்கு வரணும்னு ஆசை இருந்ததுன்னா அவங்களோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்க்ரீன்லையும் தரேன். அவங்கள கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குட் மார்னிங் மக்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் கேட்டிங்கன்னா மந்திராலயத்தில் தான் இருக்கோங்க. அதுதான் மந்திராலயத்தோட ஆர்ச். இன்றைக்கி டே 4ங்க. நேற்று நைட்டு கொஞ்சம் லாங் ஜேர்னியாக இருந்தது, டயர்டாக இருந்தது, எண்டிங் வீடியோ எடுக்க முடியலைங்க. இன்னைக்கு காலையில் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ நம்ம டிஃபன் சாப்பிடவும் வந்துட்டோம். கோயில் கிட்டே தான் ரூம் போட்டிருக்காங்க நம்ம GV tour planners. நாம் இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு கோயில் பார்க்க போகிறோம். மந்திராலய கோயில் பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. இது குரு ராகவேந்திரோட பிருந்தாவனம். பிருந்தாவனம் அப்படின்றது அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடங்க. இந்த பிருந்தாவனம் எங்கே இருக்குன்னா துங்கபத்ரா நதியில் நதிக்கரை ஓரத்தில் தான் இருக்குங்க. நதிக்கு இந்த பக்கம் பார்த்தா ஆந்திர பிரதேஷ், அப்போ மந்திராலயம் ஆந்திர பிரதேஷில் தான் இருக்குங்க. நதிக்கு அந்த பக்கம் கர்நாடகா இருக்குங்க. அப்போ நம்ம பார்டரில் கரெக்டாக இருக்கும். இம்மா இந்த முடிச்சுட்டு நம்ம திரும்ப கர்நாடகாவுக்கு போக போகிறோம். அதனால இந்த டூர் வந்து ஆந்திர பிரதேஷ் கர்நாடகா டூர் தாங்க. இந்த சீரீஸ்க்கு நம்ம போன வாட்டி K2S2 series அப்படி வச்சுருந்தோம் இல்லைங்களா? இந்த சீரீஸ்க்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள். நான் கட்டியிருக்க சாரீ பற்றி சொல்லட்டுங்களா? இது வந்து போச்சம்பள்ளி டிசைனில் இருக்கக்கூடிய சில்க் காட்டன் தாங்க. ரேட்டு கேட்டிங்கன்னா ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நான் எடுத்தேங்க. அப்போ 1800 ரூபாய். இப்போ எப்படியும் 2500 ரூபாய் கிட்டே இருக்குங்க. நல்லா நம்மளால் இந்த மாதிரி ட்ராவலுக்கெலாம் கட்டுறதுக்கு மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கக்கூடிய சாரீ தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நல்லா இருந்தால் கமெண்ட்டில் நல்லா இருக்குன்னு கமெண்ட் கொடுங்க. ஆர்ச்சுக்கிட்ட வந்து அங்கே பூ விற்றுட்டு இருந்தாங்கங்க. வாங்கிட்டு அப்படியே நாங்கள் ஆர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். பிருந்தாவனம் இருக்கக்கூடிய கோயில் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நீண்ட பாதைங்க, ரொம்ப சுத்தமாக இருந்தது. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கோவிலோட ஆஃபீஸ் இருந்தது, பிரசாதம் வாங்கக்கூடிய இடம், அப்புறம் அன்னதான கூடம், அப்புறம் ரூம் புக்கிங், இதெல்லாம் அந்த ஆஃபீஸ்லாம் அங்கேயே இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் வழியேற சிற்பங்கள் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டே அப்படியே நாங்கள் நடந்து வந்தோம். நம்ம மந்திராலயா கோயில் ஆர்ச்சுக்குள்ளே நுழைஞ்சிட்டோங்க. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுதான் வந்து மெயின் கோயிலோட மடம். இந்த கோயிலுக்கு நமக்கு மடத்தோட ரூம்ஸ் நிறையா இருக்குங்க. ரொம்ப சீப் ரேட்லேயும் இருக்குது. 200 ருபீஸ் அந்த மாதிரி இருக்குது. நான் பையனை வந்து கீழே அதோட இதை கொடுக்க சொல்கிறேன், வெப்சைட் நேம் கொடுக்க சொல்கிறேன். நீங்கள் வர மாதிரி இருந்தால், தங்குற மாதிரி இருந்தால் அந்த வெப்சைட் யூஸ் பண்ணி நீங்கள் ரூம் புக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து துங்கபத்ரா நதியை பார்த்துட்டு மாஞ்சால அம்மனை பார்த்துட்டு தான் நம்ம குரு ராகவேந்திராவை பார்க்கணும். இங்கே இருக்கவங்கெல்லாம் இவரை வந்து குரு ராயர் அப்படின்னு ரொம்ப அன்பாகவும் மரியாதாவும் கூப்பிட்றாங்க. ராயர் அப்படின்றது இங்கே இருக்க பிரதேசத்தில் ராயர் அப்படின்னு கூப்பிட்டா ரொம்ப மரியாதைக்குரியவர் அப்படின்றதுனால ராயர் ராயர்னு கூப்பிட்டுட்டு குரு ராகவேந்திராவை வந்து குரு ராயர் அப்படின்னு தான் சந்தோஷமாக அன்பாக கூப்பிட்றாங்க. நாமும் முடிஞ்ச அளவுக்கு குரு ராயர், ஏன்னா ragavendra சுவாமின்னு சொல்லியே பழகிட்டோம். இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு குரு ராயர் அப்படின்னு சொல்ல பார்க்குறேங்க. வழியேறி இங்கே நம்ம நிறைய சிலைகள் பார்க்குறோம் இல்லைங்களா? ஒரு ஒரு சம்பவங்கள் இல்லைன்னா கிருஷ்ணா லீலைகளை சிலையாக வடிச்சிட்டு அதை கீழே வந்து ஹிந்தி, இங்கிலீஷ், தெலுங்கு, கன்னடாலாம் போட்டிருக்காங்க. அது நல்லாயிருக்கு படிக்கிறதுக்கு. அப்புறம் இங்கே வந்து பார்டரில் இருக்கிறதுனால இங்கே இருக்க மக்கள் வந்து கன்னடாவும் பேசுகிறாங்க, தெலுங்கும் பேசுகிறாங்கங்க. நமக்கு அது ரெண்டுமே தெரியாதுன்றதுனால கொஞ்சம் இங்கிலீஷு தமிழ் அப்படி கலந்து வச்சு ஓட்டிகிட்ருக்கோம். வாங்க, இந்த பக்கம் போனால் தான் துங்கபத்ரா நதின்னு கேள்விப்பட்டிருக்கேன், பார்க்கலாம். நான் இதாங்க ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், அதனால் கற்றுக்கா புத்துக்கா நானே தெரிஞ்சுக்கிட்டு போக போகிறேன். வாங்க, நீங்களும் என்னோட வந்து பாருங்கள். எங்கள் கூட வந்தவங்கெல்லாம் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டாங்களாங்க. நமக்கு பார்ட்டு பார்ட்டாக வலிங்க, எழுந்துக்கணும்னு ஆசை இருந்தாலும் எழுந்துக்க முடியல. கோயிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக தாங்க துங்கபத்ரா நதி இருக்குது. போகிற வழியெல்லாம் கடைகள் இருக்குது. நானே ஈஸியாக நடக்கிறேன்னா பாருங்களேன், உங்களால் வந்தால் நீங்களும் பார்க்க முடியும். என்ன நான் டிஃபன் சாப்பிட்டு நடக்கிறேன், கொஞ்சம் மூச்சு வாங்கி நடக்கிறேங்க, அவ்வளோதாங்க. தப்பு பண்ணிட்டோம், காலையில் எழுந்திருக்கணும், முடியலைங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து ரொம்ப கிட்ட தாங்க துங்கபத்ரா நதி. என்ன இங்கே பாருங்களேன், பிளாஸ்டிக் பேன் பண்ணுறோம் அப்படின்னு பேர் தாங்க. எவ்வளோ குப்பைகள் இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஒரு புனிதமான நதி இது. நம்மளால் இதை நீட்டாக வச்சுக்க முடியல. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து லேடிஸ்லாம் ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடம் இல்லை அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேங்க. இப்போ அதெல்லாம் கட்டின்னு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எடுத்துட்டீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு வா போகலாம். ஸ்ரீ ragavendra சுவாமிகள் பிருந்தாவனம் இருக்கக்கூடிய கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. இப்போ நம்ம பார்க்குறது வெளிப்பிரகாரம். இப்படியே நம்ம இடது பக்கம் நடந்து வந்தோம்னா உள்ளே போகக்கூடிய க்யூ ஸ்டார்ட் ஆகுதுங்க. நாங்களும் அதை சேர்ந்து நடக்க ஆரம்பித்தோம். இப்போ இந்த இடத்துல குரு ராயரை பற்றி சின்னதாக தெரிஞ்சுக்கலாங்களா? அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா கடல் அளவுங்க. நான் இப்போ குரு ராயருடைய பாதம் பணிந்து அவரை பற்றி சின்னதாக சொல்கிறேங்க. தவறு எதுனா இருந்தால் மன்னிச்சிடுங்க, கமெண்ட்ல சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். இவர் 16வது நூற்றாண்டில் வாழ்ந்த மிகப்பெரிய மகானுங்க. இவர் இந்த மடத்துடைய 17வது மடாதிபதி. முதல் மடாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா மத்வாச்சாரியார்.
இவர் வைத்திய வேதாந்தத்தில் ரொம்ப நம்பிக்கை கொண்டவருங்க. திம்மனாச்சாரியார் மற்றும் கோபிகாம்பாள் அப்படின்ற தம்பதிக்கு 1581ஆம் ஆண்டு பிறக்கிறாருங்க. வேங்கடநாதன் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. திருப்பதி ஏழுமலையானின் அருளால் பிறந்ததுனால இவருக்கு வேங்கடநாதன் அப்படின்ற பெயர் வைக்கிறாங்கங்க. சின்ன வயசுலேயே ஒரு அப்பா இறந்து போயிடுறாரு. அதனால அக்காவோட வீட்டில் தங்கி மாமா கிட்ட கல்வி படிக்கிறார். ரொம்ப நல்லா வீணை வாசிப்பாருங்க. இவரோட அப்பா தாத்தாலாம் வீணை வாசிக்கிறதுனால இவருக்கு இயற்கையாகவே வீணை வாசிக்கக்கூடிய திறமை அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் படிப்பிலும் படிச்சுட்டி. வளர்ந்த பிறகு அவருக்கு சரஸ்வதி அப்படின்ற பெண்ணை திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆனாலும் அவருக்கு இறைப்பணி செய்யவே ரொம்ப ஆசை. அதனால் கும்பகோணத்தில் இருக்க ஒரு மடத்தில் இணைஞ்சி சுசீந்திர சுவாமிகள் அப்படின்றவருக்கு சீடராக இருந்து பணியாற்றிட்டு இருக்காரு. கல்வியும் அப்படியே படிச்சிட்டு இருக்கார். அப்போது அந்த காலத்தில் சுசீந்திர சுவாமிகள் வயசாயிடுது. அடுத்த மடாதிபதி தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலைமை வர்றதுனால வேங்கடநாதனை தான் அவர் தேர்ந்தெடுத்து மடாதிபதியாக பட்டம் சூட்டுறாரு. அப்போ தான் அவருக்கு ragavendra சுவாமிகள் அப்படின்ற பெயரும் வருது. இதுக்கப்புறம் அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கடல் அளவுங்க. அதெல்லாம் சொல்லணுன்னா இந்த ஒரு வீடியோ போதாது. அது மட்டும் இல்லாமல் நான்லாம் ரொம்ப சின்னாள், அதெல்லாம் சொன்னால் நல்லாவும் இருக்காது. வழியேற ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய அப்படின்ற மந்திரம் அப்படியே ஸ்லோ வாய்ஸில் அப்படியே சொல்லிகிட்டே இருக்காங்க ஆடியோவில். அதை கேட்டுகிட்டே நாமளும் சொல்லிகிட்டே நடக்கிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருந்ததுங்க. சன்னிதானம் கிட்ட வந்துடுச்சு. சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு உங்களை சந்திக்கிறேன். சுவாமி பார்த்துட்டு வந்துட்டேங்க. இதுக்குள்ளே தான் இருக்காரு ஸ்ரீராயர். உள்ளே வந்து ஸ்ரீராயர் அப்புறம் வந்து குருராயர் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. உள்ளே வந்துலாம் ஸ்ரீராயர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. வழக்கம் போல் கன்னி தாழ தாழையாக வந்துருச்சுங்க அவரை பார்த்ததும். அதாவது காலையில் வந்திருந்தோம்னா நிர்மாலயா பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிர்மாலயா பூஜைன்னா இப்போ அவரோட சமாதி இருக்கு இல்லைங்க, ஜீவ சமாதி. நீங்கள் படங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மேலே இருக்கிற பூ அலங்காரம் வேஷ்டி இதெல்லாம் எடுத்துட்டு அவருக்கு அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க இல்லையா. பூவெல்லாம் எடுத்துட்டு அவருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அப்படியே அந்த கற்களோட நம்ம பார்க்குறது வந்து நிர்மாலயா பூஜைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி காலையில் நிர்மாலயா பூஜை நடந்திருக்கும். இப்போ நாம வந்த டைம் பார்த்தீங்கன்னா 9:30, 9:30க்கு அவருக்கு நிர்மாலயா பூஜையெல்லாம் முடிஞ்சுட்டு பிங்க் கலரில் வேஷ்டி கட்டியிருந்தாங்க. அந்த கற்கள் அதுதான் வந்து குருராயர். அந்த கல் தான் நம்ம ராகவேந்திரராக கும்பிட்றோம். அதை சுற்றி வேஷ்டி கட்டியிருந்தாங்க. தங்கமும் வெள்ளியும் கலர் மாதிரி கவசெல்லாம் போட்டு மூடிட்டு இருக்காங்க. கொஞ்சமாக அந்த கடப்பா கற்கள் தெரியுது. அந்த இடத்துல இப்போ நாமெல்லாம் வச்சு அவருக்கு அலங்காரம் பண்ணுறாங்க. ஸ்லோவாக பண்ணுறாரு. அப்புறம் முக்கியமான விஷயம், நம்மள ரஷ்ஷு நல்ல கூட்டங்க, தள்ளாம அழகாக அரேஞ்ச் பண்ணி லைன் அழகாக போகுது. டென்ஷன் இல்லாமல் நம்மளால குருரா ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகன்னு மந்திரம் ஓதுறாங்க. அதை நம்ம சொல்லிட்டே கொஞ்சம் நம்ம நடந்து போனோம்னா அழகாக லைனாக கிட்ட போகிறோம். சுவாமி கிட்ட போகும்போது முதல்ல லிங்கமும் நாகமும் இருக்குங்க. அடுத்து வந்துட்டு ஆஞ்சநேயர், நல்லா ஹைட்டாக ஆஞ்சநேயர் இருக்காரு. அது ஃபுல்லாக வெள்ளி கவசம் போட்டிருக்காங்க. அங்கே இருக்க டிவோட்டிஸ் வந்து சொல்கிறாங்க, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, நமக்கு தெரியாது இல்லையா, எல்லாருக்குமே சொல்கிறாங்க இங்கே லிங்கம் இருக்குது பாருங்க, இங்கே வந்து சுவாமி ஆஞ்சநேயர் இருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 2 to 3 seconds time கொடுக்குறாங்க நம்மளுக்கு சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்துருங்க வந்துருங்கன்ட்டு கன்னடாவில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே டேர்ன் பண்ண, அதாவது ragavendra சுவாமி பிருந்தாவனம் இங்கே இருக்குது, இங்கே ஆஞ்சநேயர் சிலை இருக்குது. அப்படியே டேர்ன் பண்ணி நடந்தோம்னா கொஞ்சம் கேப்லே எவ்வளோ சொல்லலாம் நான் அது இன்ச்சஸ் ஒரு 10 அடி கேப்லேயே சுவாமியோட சன்னதி வந்துடுதுங்க. சன்னதி கதவு இருக்குது, அதுக்குள்ளே இருக்காரு. அதை சுற்றி பிங்க் கலரில் தூண் இருக்குது. அந்த சன்னதியை சுற்றி பிங்க் கலரில் தூண் இருக்குது. எவ்வளோ இருக்குலாம் பார்க்க முடியலைங்க. நின்று கும்பிட்டேன்னா அப்படியே கண்ணில் தார தார தாரையாக தண்ணி வந்துருச்சு. எனக்கே எப்படின்னா அவரோட தீவிர பக்தர்களுக்கெல்லாம் இது எவ்வளோ புனிதமான இடமா இருக்கும். நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேங்க. பகவான் அருளால் இவரையும் தரிசனம் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து கர்நாடகாவில் இருக்கிற கோயில்கள் மாதிரி இங்கே ஆண்கள் வந்து ஷர்ட்டும் பனியனும் கழட்டிட்டு தான் போகணும். லேடிஸ் வந்து ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போட்டுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாருமே இங்கே வந்து பாவாடை, சுடிதாரு, சாரீஸ் இதெல்லாம் கட்டிட்டு வந்திருக்காங்க. சுவாமியை பார்த்துட்டோம். அந்த சுவாமிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ragavendra நிற்கிற மாதிரியான ஒரு வெள்ளி கவசம் போட்டு ஒரு சிலை இருந்தது. அது பக்கத்துல இன்னொருத்தரோட பிருந்தாவனம் இருந்தது. அதுதாங்க சுவாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நல்ல தரிசனங்க. எல்லாருக்காகவும் வழக்கம் போல் சுவாமி கும்பிட்டு தான் வந்திருக்கேன். இப்போ அடுத்து கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்துட்டு அப்படியே சுற்றி இங்கே உட்காந்து தியானம் மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்களையும் ஏந்திரு ஏந்திருன்னு கத்தாமல் கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுமா ஏந்திருங்க போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களே ஏந்து வந்துடுறாங்க. நாம் இங்கே உட்காந்து அவர்கிட்ட கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு அப்படிக்கா போனோம்னா அவரோட பிரசாதம் தருவாங்க, தீர்த்தம் தருவாங்க. அதை வாங்கிட்டு நம்ம வெளியே வந்துடலாம். அப்புறமா நம்ம பாஷை தெரியாத ஊரில் டக்கு தத்துக்கா புத்துக்கான்னு பேசி பஞ்சமுக ஆஞ்சநேயர் அங்கே இருக்க இதெல்லாம் பிச்சாலையா அப்படின்ற இடம்லாம் இருக்குது. சுவாமியை பார்த்துட்டு வரலாம். இந்த சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம துங்கபத்ரா நதியில் தண்ணி தெளிச்சுக்கிட்டோமா. அடுத்து வந்தீங்கன்னா மாஞ்சால அம்மன் அப்படின்னு ஒரு சுவாமி இருந்தது. அங்கே நின்று பேச முடியலைங்க. அந்த சுவாமி அம்மாவை தரிசனம் பண்ணிட்டு தான் இங்கே வந்து தரிசனம் பண்ணோம். அந்த அம்மா யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து இவரோட ஆன்மீக சேவையில் அப்படியே வந்துட்டு இருக்கும் போது ஜீவ சமாதி அடையணும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது, நம்ம ஜீவ சமாதி அடைய போகிறோம் அப்படின் போது அதுக்கு ஒரு அமைதியான இடத்த தேடி அவர் யோசிச்சுட்டு அப்படியே வந்துட்டு இருக்கும் போது இந்த மாஞ்சால அம்மன் இந்த இடத்த, இந்த பிருந்தாவனத்தை அவர் சூஸ் பண்ணுறாரு. நவாப் கிட்ட கேட்டு வாங்குறாரு. அப்போ இந்த இடத்துக்குரிய அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாஞ்சால அம்மன் தான். அந்த அம்மா கிட்ட வந்து பர்மிஷன் கேட்குறாரு. நான் இந்த இடத்துல பிருந்தாவனம் கொள்ள விரும்புகிறேன், நீங்கள் எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்கும் போது, சந்தோஷம்தான் எனக்கு நீங்கள் இருக்கிறது, ஆனால் நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா வர மக்கள் எல்லாம் உங்களை தான் கும்பிடுவாங்க, என்னை மறந்து போயிடுவாங்க, எனக்கு அவங்க ஞாபகமே இருக்காது மக்களுக்கு அப்படின்னும் போது இவர் அந்த அம்மாவுக்கு ஒரு வாக்கு கொடுக்குறாரு. வர மக்கள் அனைவரும் துங்கபத்ரா நதியில நீராடிட்டு உங்களை தரிசனம் பண்ணிட்டு தான் என்கிட்ட வந்து தரிசனம் பண்ணுவாங்க அப்படின்னு அவர் வாக்கு கொடுக்குறாரு. அதன்படி தான் இன்னைக்கு நம்ம மாஞ்சாலம்மனை பார்த்துட்டு இங்கே வந்து குருராயரும் தரிசனம் பண்ணியிருக்கோம். அடுத்து நம்ம கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு பஞ்சமுகி ஆஞ்சநேயர் பார்க்க நமக்கு குடுப்பனை இருக்கா அப்படின்றத போய் வெளியே போய் விசாரிச்சு பார்க்கலாம். ஏன்னா GV tour planners வந்து அழகாக தான் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வெடிய காத்தால எழுந்து, ஏன்னா நிறைய டைம் இருந்தது. 9 மணி தான் அவங்க டைம் கொடுத்துருந்தாங்க, 9:30 தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஏர்லியர் எழுந்துக்கவங்க எல்லாமே என்ன பண்ணிட்டாங்க, டக்குன்னு எழுந்து குளிச்சுட்டு சுவாமி பார்க்க வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் பார்க்கவும் கிளம்பிட்டு இருப்பாங்க. நாம் அப்படி நம்ம அன்டைமுக்கு எழுந்ததுனால இப்போ போக முடியுமா, அந்த டைமிங்கை மேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியலைங்க. யாருன்னா விசாரிச்சுட்டு நாங்கள் போகிறோம். உள்ள மூலவர் எடுக்க இல்லைங்க. ஆனால் ஓரளவு எல்லாமே நாங்கள் பார்த்துருக்கோம். உங்களுக்காக நான் ப்ரே பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்களும் சுவாமி கும்பிட்டுக்கோங்க. அப்படியே கோயிலை சுற்றி மற்ற இவங்களோட
நம்ம ஃபேமிலி மெம்பர் அமுதன் கேட்டுக்கிட்டார் இல்லைங்களா, நம்மக்கிட்ட வந்து ஈஸியாக நடக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. வயதானவங்களும் ஈஸியாக நடந்து வந்து பார்க்கக்கூடிய அளவில் தான் இந்த கோயில் இருக்குங்க. நல்லா நிதானமாக உட்காந்து அழகாக தரிசனம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே அன்னதானம் போடுறாங்க, சூப்பராக இருக்குங்க. எங்கள் கூட வந்தவங்களும் நிறைய பேர் சாப்பிட்டு தான் சொன்னாங்க. நாங்கள் தான் லேட்டாக எழுந்ததுனால மிஸ் பண்ணிட்டோம். நீங்களாம் வந்தால் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு முன்னாடி சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு.
தீர்த்தம் கொடுக்குறாங்க. அப்புறம்
தீர்த்தம் கொடுத்தாங்கங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி அட்சதை கொடுப்பாங்க. இதை நம்ம வாங்கி சுவாமி நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுறதா நினச்சி நம்ம இப்படி தலையில் போட்டுக்கணும். நான் இதை நீங்களும் எடுத்துக்கங்க. சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அறையில் சுவாமிகள் உபயோகப்படுத்திய பொருட்கள், அப்புறம் சிம்மாசனம், வெள்ளியாலான சில பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே நாங்கள் வந்தோம்.
கோபுரம் பார்த்துக்கிட்டிங்களா? நிறைய பேர் இங்கே அடி பிரதர்ஷனம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி விழுந்து விழுந்து கும்பிட்டு அடிக்கு அடிக்கு விழுந்து கும்பிட்டுன்னு போகிறாங்கங்க. அதாவது விஷ்ணு பக்தராக இருந்தாலும் சரி, சிவ பக்தராக இருந்தாலும் சரி, நேரடியாக சுவாமி கிட்ட நம்ம கேட்கும் போது அந்த அளவுக்கு பலன் கிடைக்காது. ஆனால் ஒரு குரு மூலயமா ஒரு குருவை கும்பிட்டு அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் வந்து அவங்களுக்கு சொல்வார். மாதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி குருவை தாண்டி தான் நம்ம தெய்வத்துக்கிட்ட போக முடியும். அதனால தான் வந்து ஷிரடி சாய்பாபா, அப்புறம் ragavendra, இவங்களுக்கெல்லாம் நிறைய டிவோட்டிஸ் இருக்காங்க. அவங்களெல்லாம் நம்ம வழிபடுறோம். நம்ம நான் பிங்க் கலர் வேஷ்டி நான் சொன்னேன்ல, நடுவில் இருக்கிறது தான் கல். அதில் தான் அவங்க வந்து நாம மாதிரி எல்லாம் கண்ணு மாதிரிலாம் வரைஞ்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. இதே மாதிரி எல்இடி ஸ்க்ரீன் அங்கே இருக்குங்க. நம்ம கர்நாடகாவில் பார்த்தோம்ல, எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கு பாருங்க. சுவாமி தரிசனம் பண்ணிக்கிட்டீங்களா? சூப்பர். ஸ்பெஷல் தரிசனம் இருக்குது. 1001 ரூபா கொடுத்தா சன்னதிக்கிட்டே அனுப்புகிறாங்க. கோவில் ஆச்சே, டிவோட்டிஸ்லாம் இருக்காங்க, ஏன் காசு வாங்குறாங்க அப்படின்னா, அதாவது இது இருக்கிறவங்க கொடுத்து உள்ளே போய் பார்க்குறாங்கங்க. அந்த காசை வச்சு இங்கே அன்னதானம் போடுறாங்க இல்லையா? எல்லாமே ஃப்ரீ தான். தங்குற அறையெல்லாம் கொஞ்சம் காசு கம்மியாக தான் கொடுக்குறாங்க.
துலாபரம், அதாவது எடைக்கு எடைக்கு போடுறோன்னு பிரார்த்தனை பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த தராசு இருக்கிற இடத்துல தாங்க மாஞ்சாலம்மன் சன்னதிக்கு போகிறதுக்கான வழி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இங்கே இதை சொல்கிறேன்.
குருராயரோட தரிசனம் முடிஞ்சிடுச்சுங்க. ஆக்சுவலாக ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே எங்கள் அண்ணி, அதாவது என்னோட சின்ன நாத்தனார் என்ன அவங்க வந்து சிறுடி சாய்பாபாவை பார்க்க இட்டுன்னு போயிருந்தாங்க. அப்போ வர வழியில் இந்த ட்ரெயின் வந்து மந்திராலயில் நின்றுதுங்க. அப்போ ஒரு ஆசை இருந்தது நம்ம எனக்கு பார்க்கணும் அப்படின்ட்டு. ஆனால் அப்போ பார்க்க முடியல. 20 வருஷத்துக்கு கழிச்சு எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்துருக்காரு. லேட்டாக தரிசனம் கிடைச்சாலும் நல்ல தரிசனங்க, நல்லா சுவாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ஆக்சுவலாக பாஞ்சாலம்மனை நம்ம முதல்ல தரிசனம் பண்ணிட்டோம் இல்லைங்களா. உள்ளே போகிறதுக்கான வழி நமக்கு தெரியல. அப்படியே உள்ளே போனதும் ragavendra சுவாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். உள்ளவே வழி இருக்குங்க. அப்படி வந்தீங்கன்னா பாஞ்சாலம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே போய் குருராயரை தரிசனம் பண்ணலாம். பாஞ்சாலம்மன் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன விக்கிரகம் இருந்ததுங்க. அவர் யாருன்னு கேட்டேன், பரசுராமர் அப்படின்ட்டு அங்கே இருக்க ஐயர் சொன்னார். இப்போ நம்ம அப்படியே வெளியே போயிட்டு டாக்ஸியில் பஞ்சமுகி ஆஞ்சநேயர் போகிறதுக்கெல்லாம் ரேட் என்ன இருக்கும்னு கேட்டு பேசி பார்க்கலாம் வாங்க. மணி இப்போ 10 தான் ஆகுதுங்க. நமக்கு 2 மணி நேரம் டைம் இருக்குது. அதனால் பதட்டம் இல்லாமல் நிதானமாக போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். எல்லாருமே இங்கே நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்கங்க. இங்கேயுமே பெரிய LED TV வச்சுருக்காங்க. சுவாமியோட அலங்காரம் இங்கேருந்தே பார்க்கலாம். அப்புறம் பூஜை எல்லாமே LED ஸ்க்ரீனில் இங்கே இருக்க பக்தர்களும் அப்படியே தரிசனம் பண்ணுற மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு இல்லைங்க.
சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோங்க. இப்போ நம்ம இங்கே பக்கத்தில் இருக்க கோவில்லாம் பார்க்கணுன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா. பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அப்புறம் அப்பண்ணாச்சாரியார் வாழ்ந்த வீடு, இதெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா ஆட்டோ சர்வீஸ் இருக்குது. சரி, ஒரு ஆட்டோக்கார்ட்ட கேட்டோங்க. அப்போ அவர் சொன்னார், ஒருத்தருக்கு 150 ரூபாய் சார்ஜ் பண்ணுவோம், அது மாதிரி 10 பேர் கூடுற வரலும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. நமக்கு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லைங்க. அதனால் அப்போ அங்கே நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று யோசிச்சுட்டு இருக்கும் போது GV tour planners மூலயமா வந்த ஒரு கப்பல் வந்தாங்க. அவங்களும் நாமளும் போனோம்ப்பா அப்படின்னு சொல்லும் போது, சரி நாங்கள் 2 பேர், அதாவது 4 பேர், நானும் என் பையன், அவங்க 2 பேர் சேர்ந்து 4 பேர் மட்டுமே ஒரு ஆட்டோவில் போனோங்க. அப்போ எங்களுக்கு சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு 300 ரூபா அப்படின்ற ரேட்டு பேசிக்கிட்டோம். ஆனால் ஒர்த்தான சார்ஜ் தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தூரமாக இந்த பயணம் இருந்ததுங்க. இப்போ பார்ப்பீங்க, அப்போ நீங்களே தெரிஞ்சுப்பீங்க.
அபய ஆஞ்சநேயர் கோவிலுங்க இது. இப்போதான் புதுசாக கட்டியிருக்காங்க. இவரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்த கோயில் போகலாம்.
இப்போ நம்ம தரிசனம் பண்ணோம் இல்லைங்களா, அபய ஆஞ்சநேயர். அவர் 33 அடி உயரமுள்ள சுவாமிங்க. அவரை செதுக்க 1.5 வருஷம் ஆச்சான். சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப நம்ம ஆட்டோவில் ஏறி அடுத்த கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டோங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், நம்ம ஆந்திர பிரதேஷ் பார்டரில் தான் இருக்கோம். இப்போ பார்க்குறீங்களா இந்த பிரிட்ஜு, இந்த பிரிட்ஜோட இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷோட பார்டருங்க. அந்த பக்கம் கர்நாடகா ஸ்டார்ட் ஆகிடுது. ஆட்டோவில் போகணுன்னு சொன்னீங்களே, இது ஒரு நீண்ட பயணமாக தாங்க இருந்தது. 150 ரூபாய் அப்படின்றது ஒர்த்தான ஆட்டோ ஃபேர் தாங்க.
எங்கள் கூட வந்தவங்க சில பேர் சொன்னாங்க, போட்டில் ஏறி, அதாவது மந்த்ராலயம் கோவில்கிட்டே போட் சர்வீஸ் இருக்குது, அதில் ஏறி அபய பஞ்சமுகி ஆஞ்சநேயருக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு சீக்கிரமாக நாங்கள் போயிட்டோம், அங்கே ஒரு போட் வசதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உங்களில் சில பேர் நீங்கள் முன்னவே இதெல்லாம் வந்திருப்பீங்க. அப்போ நீங்கள் போட்டில் வந்திருந்தீங்கன்னா அதோட சர்வீஸ் பற்றியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது ஏகசால பிருந்தாவனம் அப்படின்ற இடங்க. 23 கிலோமீட்டர் நாங்கள் ஆட்டோவில் வந்திருக்கோம். கொஞ்சம் லாங் ட்ராவல் தாங்க. இங்கே துங்கபத்ரா நதி ஓடுது பாருங்கள். அப்புறம் வந்து விநாயகர் நாகராஜ சுவாமி சன்னதி இருக்குங்க. சூப்பராக தண்ணி ஓடுது பாருங்களேன். துங்கபத்ரா நதி தெளிவாக இருக்குது. தண்ணி கலங்கலாக இருந்தாலும் சுத்தமாக இருக்குது. எந்த விதமான பிளாஸ்டிக் எல்லாம் இல்லாமல் இருக்குது. நல்லா ஓடுது தண்ணி. இறங்கிடலான்னு ஆசையாக இருக்குங்க. பிவேர் ஆஃப் க்ரோகடைல்ஸ்ன்னு போட்டிருக்காங்க.
இந்த இடத்துல கூட்டு பிரார்த்தனை மாதிரி ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு எல்லாரும் உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்கங்க. கூட்டு பிரார்த்தனைக்கே பலன் அதிகம் இல்லைங்களா? அது மாதிரி நிறைய பேர் அங்கே பார்க்க வந்தவங்கெல்லாம் உட்காந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாங்க. நாம் இப்போ அப்பண்ணாச்சாரியார் அப்படின்ற ஒரு வீடை தான் பார்க்க போகிறோங்க. இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ragavendra சுவாமிகளோட சீடர். அவரோட சில நாட்கள் ragavendra சுவாமிகளும் வாழ்ந்திருக்காராம்.
நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அப்பண்ணாச்சாரியார் அப்படின்ற ஒருத்தருடைய வீட்டுக்கு வந்திருக்கோங்க. அந்த அப்பண்ணாச்சாரியார் யாருன்னு கேட்டிங்கன்னா ராகவேந்திரருடைய சீடர். இவருடைய வீட்டில் 13 வருஷம் அவர் தங்கியிருந்தாராம். அவர் படுத்திருந்த இடம் தான் இதுதாங்க. அழகாக சுற்றி வேலி போட்டு வச்சுருக்காங்க. அவர் படுத்திருந்த இடம். ragavendra சுவாமியை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து அவர் படுத்திருந்த இடத்துக்கு வந்திருக்கோங்க. இது சுற்றி அவருடைய படங்களும் இருக்குது. அப்படியே பார்த்துன்னு வரலாம் வாங்க. அவருடைய ஒரிஜினல் ஃபோட்டோ இருக்கும், கையெழுத்தும் இங்கே இருக்கான்னு இருக்குது, பாதுகாத்து வச்சுருக்கோன்னு சொல்கிறாங்க. சுற்றி கடப்பாக்கல் போட்டிருந்தாலுமே அவர் படுத்திருந்த இடத்த பழமை மாறாமல் அப்படியே மண் தரையாக இருக்குது பாருங்கள். அதில் சாணி பூசி கோலம் போட்டிருக்காங்க.
அதாவது என் பையன் ragavendra சுவாமிகள் கோயிலுக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்னும் போது அவரை பற்றி சொல்லணும் அப்படின்றதுக்காக நான் என்ன சொன்னேன்னா சிம்பிளாக சொன்னேங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து 100வது படமாக ragavendra சுவாமிகள் அப்படின்ற படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தை பார்த்து அவரை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டேங்க.
அப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கடைசியில் ragavendra சுவாமிகள் ஜீவசமாதி அடையும் போது ஒருத்தர் டெல்லி கணேஷா நடிச்சிருப்பார். அவர் வந்து ஓடி வருவார், அவர் பார்க்க முடியாமல். அந்த பாட்டு எனக்கு குருவே சரணம்னு ஒரு பாட்டு வருங்க. அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போ அதை கேட்டாலும் கண்ணில் தண்ணி வரும். அந்த அளவுக்கு என்னோட கனெக்ட் ஆன ஒரு பாட்டுங்க அது. அவர் தான் அப்பண்ணாச்சாரியார். எத்தனை பேர் அந்த படம் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அது உள்ளே பார்த்தோம் இல்லைங்களா, உள்ளே அலோவ் பண்ணுவாங்களாம். இப்போ பூஜை நடக்கிறதுனால நம்மளை அலோவ் பண்ணலன்னு சொல்கிறாங்க. பூஜை நடக்கிறதுக்கு இன்னும் 20லேருந்து 10 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. சுற்றி கடப்பாக்கள் போட்டு இதை சேஃப் பண்ணாலும் இந்த வீட்டை அவர் படுத்திருந்த இடத்த மட்டும் மாற்றாமல் அப்படியே மண் தரையாக இருக்குது. அது அவங்க சாணி மொழுகி கோலம் போட்டு வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயில் தாங்க. இங்கேயும் ragavendra சுவாமிகள் தவம் செய்ததாகவும் அப்பா அவருக்கு ஆஞ்சநேயர் பஞ்சமுகத்தோட காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. ஏன் எப்போ பாரு ஆஞ்சநேயரோடவே ragavendra ட்ராவல் பண்ணுறாருன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்களேன். அவர் வந்து எப்பவுமே ராமர் லக்ஷ்மண் சீதாவோட ஆஞ்சநேயர் சிலை வச்சு தான் எப்பவுமே கும்பிடுவார். அந்த அவர் எப்போ எங்கே ஊருக்கு ட்ராவல் பண்ணாலும் அந்த சிலையை கொண்டு போவார். அந்த சிலைக்கு காலையில் குளிச்சுட்டு சுவாமி கும்பிட்றது அவருடைய வழக்கம் இல்லையா. அவர் ராமர் எங்கே இருப்பாரோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார் இல்லைங்களா. அதனால அவர் ராமரோட குருராயர் ராமரை கும்பிட்றதுனால ஆஞ்சநேயர் சுவாமி அவருக்கு காட்சி கொடுத்ததா நான் நினைக்கிறேங்க. மகாலட்சுமி இங்கே காட்சி கொடுத்ததா சொல்கிறாங்க. டைம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளை வந்து வாய்ஸ் அவுட் கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு GV tour பிளானர்ஸ்லேருந்து ஒரு 12 மணிக்கு செக் அவுட் பண்ணிவிடுங்கன்ட்டு. நாங்கள் கால் பண்ணி டைம் கேட்டிருக்கோம். நாங்கள் வரத்துக்குன்னு ஒரு 15 மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆகும்னு. பரவாயில்ல வாங்க, வந்த பிறகு நிதானமாக செக் அவுட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போயிட்டு இப்போ ரூமை செக் அவுட் பண்ணிட்டு லஞ்ச் சாப்பிட்ணுங்க. ஆட்டோவில் வந்தோமா செம்ம ஸ்பீடாக வந்தோம். அதெல்லாம் முடியெல்லாம் பறந்துருக்குதுங்க.
லஞ்சு சாப்பிட்டதும் இப்போ ரூம் வெக்கேட் பண்ண வந்துட்டோங்க. நாம் நேற்று ரொம்ப லேட் நைட் வந்ததுனால செக்கிங் பண்ணும்போது ரொம்ப டயர்டாக இருந்ததுனால உங்களுக்கு ரூம் டூர் காட்டலைங்க. இப்போ வெக்கேட் பண்ணுற இந்த கடைசி நிமிஷத்துலாச்சும் நம்ம ரூம் டூர் பார்த்துடலாம் வாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா செக் அவுட் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து நம்ம கர்நாடகாவில் இருக்கிற அம்பி அப்படின்ற இடத்துக்கு தான் போக போகிறோங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு ஆந்திர பிரதேஷ் பார்டரில் நம்ம இருக்கிறோம், அடுத்து கர்நாடகா பார்டரும் கிட்டவே இருக்குன்ட்டு. அம்பின்ற இடத்துல இன்னும் சூப்பரான பிளேசஸ்லாம் பார்த்தோம். அதெல்லாம் நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க. Thanks for வாட்சிங். பாய்.